ஸ்ரீமதே கோபாதேசி மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயே நம. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் செழியா சென்னிரஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிபுதுவை பைங்கமலத் தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசிருப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. வங்கக்கடல் கடைந்த, வங்கம்னா கப்பல்கள் மிகுந்து இருக்கிற ஒரு கடல். அந்த காலத்திலேயே கடலில் கப்பல் விட்டுருக்கா பாருங்க, எல்லா காலத்துலேயும் கப்பல் உண்டு இல்லையா? அதனால் வங்கக்கடல் கடைந்த மாதவனை, அந்த வசதியாக என்னென்னா கப்பல்கள் நிறையா போகிறது. அது ஏன் கடலில் போகிறதுன்னா இக்கரையிலேருந்து அக்கறைக்கு கொண்டு போய் சேர்க்கறது. அது மாதிரி நாம் இந்த சம்சார பந்தத்தில் இருக்கின்றோம். இந்த சம்சார பந்தத்திலிருந்து எம்பெருமான் திருவடி நிழலை வைகுண்ட மாநகர் வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேன்னு அந்த வைகுந்தத்துக்கு செல்வதற்கு உண்டான வழி என்னன்னா ஆச்சாரியன் திருவடித்தாமரையை பற்றின்று பரநியாசம் என்பதை செய்து கொண்டோமானால் அப்படியே தோணி மாதிரி கொண்டு போய் நம் எம்பெருமான் திருவடியில போய் நம்ம சமர்ப்பிக்கிறதாம். அதனால இந்த கரையில் இந்த கரைக்கு வந்தவாளுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஆஹா, நல்லபடியாக ஊர் வந்து சேர்ந்துட்டோம் இல்லையா? ஃப்ளைட்டில் ஏறினவாளுக்கு இறங்கினாதான் நிம்மதி. இறங்குற வரை ஏதோ ஒரு சமயம் திடீர்னு சத்தமே கேட்கல ஃப்ளைட்டில் அப்படின்னாலும் பயம், அளவுக்கு மீறி சத்தம் கேட்டாலும் பயம் இல்லையா? அது மாதிரி எந்த வாகனமாக இருந்தாலும் நல்லபடியாக போய் சேர்ந்தாதான் உண்டு. அந்த மாதிரி இது என்னன்னா இது நல்ல இடத்துக்கு போய் சேர்றதுக்கு தான் வங்கக்கடல் கடைந்த அப்படி கப்பல்கள்லாம் மிகுந்திருக்கு. அந்த கடலை கடந்த வசதியாக மந்தார மலையை வச்சுண்டு வாசுகியை மத்தாக்கின்னு எம்பெருமானை வச்சுட்டு அப்படி வசதியாக கடையறாலாம். எம்பெருமான் கூர்மாவதாரனா கீழே வந்துட்டு தாங்கின்னு இருக்கான். அதுலேருந்து வசதியாக எல்லாம் அமிர்தங்கள்லாம் வந்தது, வரிசையாக அமிர்தம் வந்தது. அதுக்கப்புறம் வந்து வசதியான சிம்மாசனங்கள்லாம் வந்தது, நிறைய ஆபரணங்கள்லாம் வந்தது. எல்லாத்தையும் இந்திரன் வாரி சுருட்டின்னு போயிட்டான், ஒன்று விடலை. சரியா பச்சா? கடைசியாக என்ன வந்தது? நஞ்சு வந்தது. நஞ்சு வந்தது, அச்சோ நமக்கு வேண்டாம் அப்படின்னு போயிட்டான். பரமசிவன் பார்த்தான், எனக்கு ஒன்றும் தோஷம் இல்லை, நானே காட்டில் இருக்கணும் தானே அப்படின்னு சொல்லி போய் நஞ்சை சாப்பிட்டான். பார்வதி வந்து ஐயோ கழுத்துக்கு கீழே போச்சுன்னா ஒரேடியா நீல நிறமா போயிடுவானேன்னு கழுத்தில் கை வச்சா. ஏன்னா நாயகன் அழகாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக கை வச்சாலும் அது அங்கே கண்டத்திலே நின்றுடுது, நீல கண்டன் இல்லையா? அது மாதிரி அதுக்கு அடுத்தது மகாலட்சுமி தாயார் வந்தார். எல்லாரும் நானல்லே நானல்லேன்னு எம்பெருமான் தான் அவனுக்கு நாயகன்னு எல்லாரும் வழி ஒதுங்கி வழி விட்டாலாம். எம்பெருமான் மகாவிஷ்ணு அவளை கல்யாணம் பண்ணிட்டாலாம் வசதியாக. அந்த மாதிரி வங்கக்கடல் கடைந்த, அந்த வங்கக்கடலை கடைஞ்சவொடனே இத்தனை பொருட்கள் வந்தது. வேதத்தை கடைஞ்சவொடனே அஷ்டாட்சரம் துவயம் சர்மஸ்லோகம்னு மந்திரங்கள்லாம் வருதான். அப்படி காமிச்சு தரலாம்.
மாதவனை கேசவனை, மாதவன் எம்பெருமான் என்னன்னா மகாலட்சுமியை தரிப்பவனா, எப்போதுமே மகாலட்சுமி வச்சுட்டு இருக்கோம். அதனால தான் இந்த ராமகங்கிற பதத்துக்கு முன்னாடி சீங்கிறதே சேர்க்க வேண்டாம். மற்ற எல்லா பதத்துக்கும் திரு சி எல்லாம் சேர்த்துக்கணும். யாரா இருந்தாலும் திரு போட்டுக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க பத்தியா, திரு இருந்தால்தான், மகாலட்சுமி இருந்தால்தான் அவர்களுக்கு சிரேயஸ். அதுதான் விஷயமே. இங்கே ராமனுக்கு அது தேவையில்லை. ஏன்னா ரான்னா நாராயணன் நம்மளா தெரிஞ்சுட்டோம், மான்னா மகாலட்சுமி, ரெண்டு பேரும் சேர்ந்தவர்கள். அதனால உபயமாக இருந்து உபேயமாகவும் இருந்து நமக்கு வழிகாட்டக்கூடியவர்கள். அதனால மாதவனை கேசவனை, கேசவன்னா இவர் ஆட்சியர் மாதிரியே இந்த கேசம் என்னன்னா நீண்டு தொங்குமா. அப்படி வசதி ஆட்சியர்களுக்கெல்லாம் அப்படி நீண்டு தொங்குமா, இடுப்புக்கு கீழே கீழே இறங்கின்னு இருக்கும். இப்பெல்லாம் இடுப்பு கழுத்துக்கு கீழே தொங்கினாலே பெருசாக இருக்குது. ஆனால் பழைய காலத்துலலாம் இடுப்புக்கு கீழே தாழ நின்று தொங்க, அதை பின்னி விட்டுன்னு இருப்பா வேற நீட்டமாக. கேசவனை திங்கள் திருமுகத்து சேழடியா சென்னிரஞ்சி, எம்பெருமானையே உபாசனை பண்ணி உபாசனை பண்ணி உபாசனை பண்ணி அது தண்ணிலவு மாதிரி இருக்கு. இவாெல்லாம் கண்ணங்கிறேன்னு கருப்பு தான் இல்லையா, தொட்டா ஒட்டிக்கிற கருப்பு தான். ஆனாலும் தேஜஸ் இருக்கு வசதியா பார்க்கச்சே அவளுக்கு தேஜஸ் இருக்கிறா அப்படிங்கிறாளோன்னு அந்த மாதிரி. சேழியா சென்றிரஞ்சி அங்க பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமல தந்தரியர் பட்டர்பிரான் கோதை சொன்ன, பட்டர்பிரான் கோதை சொன்ன ஆச்சாரியனை முன்னிட்டு காரியங்களை செய்ய வேண்டும். இங்கே வசதியாக காமிச்சு தர தன் தகப்பனாரையே ஆச்சாரியனாக வரித்து பட்டர்பிரான் கோதை சொன்ன அந்த வசதியான ஸ்ரீ விஸ்வ சித்தன் குலநந்தன கல்பவல்லி. அதனால அந்த ஸ்ரீ விஸ்வ சித்தருக்கு குலத்துக்கே கொடியாக இருக்கக்கூடியவள் அப்பேற்பட்டவ தான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. மதுரை எம்பதியில இன்னைக்கும் போனோம்னா அங்கே பொற்றாமரை குளம் இருக்கு. அதில் கொண்டு போய் யாராக இருந்தாலும் நூல்களை வைக்க வேண்டும். இப்போ இந்த தமிழ் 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 நடிச்சுக்கிறாளே, அவளை கொண்டு போய் அங்கே வைக்க சொல்லுங்களேன். இப்பெல்லாம் வரதே இல்லை. அது இந்த பொத்தாமரை வரதும் இல்லை, நூல்களை வாங்கி கொள்வதும் இல்லை, சாசனம் பண்ணுவதும் இல்லை. சங்கத்தமிழ் இலக்க அந்த காலகட்டம் முடிஞ்சு போகிறது, பாண்டிய மன்னர்களோடு முடிஞ்சு போகிறது. அதுக்கு முன்னாடியே இருந்தது. இவரும் பாண்டிய தேசத்தை சேர்ந்தவர். அதனால கொண்டு போய் திருப்பாவை கொண்டு போய் வச்சாலாம் சங்கத்தமிழ் மாலை, சங்கத்தமிழ்னு ஒத்துண்டுதான் அது. 30ம் தப்பாமே. அது 30 இருக்கு, 30ம் கரெக்டாக மனசில் வச்சுன்னு சொல்லணுமா, வரிசையாக சொல்லணும், ஆர்டர் படி சொல்லணும், மனசில் இருத்தி சொல்ல வேண்டும், தப்பாமல் சொல்லணும். தப்பாக சொன்னது புல்லும் தப்புன்னு சில பேர்லாம் ஜோக்கில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. கிரந்தங்களெல்லாம் அப்படி நைச்சியா சிந்தானெல்லாம் பண்ணக்கூடாது. வசதியான கிரந்தம் இது, தாயாருது. பாமர மக்களுக்கும் சேர்த்து பண்ணி வச்சிருக்கா. இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோல் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் வசதியான திங்கள் திருமுகத்துன்னு இவளை சொன்னா அங்கே செங்கத்திருமாலான்னு எம்பெருமான் அப்படி சக்கச்சவேன்னு இருக்கான், வசதியாக அழகாக இருக்கான். என்னென்னா அந்த செம்மைக்கு காரணம் என்ன? அருள வேண்டும், அருள வேண்டும், அருள வேண்டும். தன் அடியார்களுக்கு அருள் பொழிவதே தன் தொழிலாக இருக்கானா. அதனால தான் அவன் செம்மையாக இருக்கான், வேற ஒன்றும் இல்லை. கண்ணங்கரேன்னு என்னும் கண்ணன் என்னும் கருந்தெய்வம் ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். ஆனால் இந்த செம்மை தான் அவனை சிகப்பாக மாற்றி விடுது. அதனால தான் உற்சவ விக்கிரகம் பார்த்தோன்னா ஜப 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 ஜபன்னு இருக்கும். ஏன்னா ஆசுத வத்சலன் நமக்கு கொடுக்கணும் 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 கொடுக்கணும்னு இருக்கிறதுனால தான் அவனை பொன்னார் மேனியன் சொல்கிறான் இல்லையா? அந்த மாதிரி பொன் மேனியன், பச்சை பசும்பனே ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணுறார். எத்தனை தடவை சொன்னாலும் இப்பெல்லாம் பசும்பன்னு யாரும் எங்கேயுமே பார்க்க முடியாது. முத்துராமலிங்க தேவரை தான் தெரியும் நமக்கு தெரியும். பசும்பண்ண தங்கத்தில் பசும்பண் நம்ம பார்த்ததே கிடையாது, பார்க்கவும் முடியாது. இப்பெல்லாம் மஞ்சள் கலந்த அப்படி மஞ்சள் கலரில் இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கும், அது ரொம்ப அழகாக இருக்கும் பசும்பண்ணைன்னு. இப்போ எல்லாம் செப்பு சேர்ந்தது, சிகப்பாக இருக்கணும், நம்மெல்லாம் சிகப்பாக இருக்கணும்னு பார்த்துன்றோம். இல்லை, மஞ்சள் கலரில் பொன்னிறம், அதுதான் வசதியாக. செங்கந்திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். என்னென்ன எம்பெருமானை சேவிச்சா இம்மைக்கும் வழியை காமிப்பான், மறுமைக்கும் வழியை கொடுப்பானாம். அப்பேற்பட்டதான ஒருவன் அப்படின்னா ஒரு திமகனாய் பிறந்து ஓரிரவில்னு பார்த்தோமே, இந்த கிருஷ்ணன் தான் அதுக்கு மூல காரணம்னு வசதியாக நமக்கு சொல்லித்தரலாம். எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய், எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். இது எங்கும் திருவருள் பெறணும்னா என்ன பண்ணணும்? வங்கக்கடல், அந்த வங்கக்கடல் இருக்கே, கப்பல் இருக்கே, சம்சார சாகரமான இந்த சாகரத்தில் அந்த பரண்யாசங்கிற கப்பலில் ஏறி உட்காந்துட்டோன்னா ஆச்சாரியன் கைப்பிடிச்சு தோணி போட்டு அழிச்சுன்னு போறான் எம்பெருமானிடம். அதை தான் இங்கே காமிச்சு தரலாம். வசதியாக திருப்பாவை 30 பாசுரங்கள் 30 நாளும் நன்றாக அனுபவித்தோம். ரொம்ப நன்றாக இருந்தது. இந்த மாதிரி மீடியாவில் இதை கொண்டு வருது பாரோ, இது வசதியான காரியம். இது ஒரு இடத்துல குழுமுறோம், ஒரு 100 பேர் வரா, 200 பேர் வரா, 1000 பேர் வரா, அவர்களுக்கு தான். ஆனால் கோடி கோடி பேர், தமிழ்நாட்டில் மட்டுமே 6 கோடி பேர் இல்லையா? இது கொண்டு போய் சேர்க்கிறது ஒவ்வொரு இல்லங்களிலும் எத்தனையோ பேருக்கு எழுந்து நடமாட முடியல. அவளுக்கு செவிகளுக்கு இனியதாக இருக்குது, கண்ணுக்கு காண்பதுக்கு இனியதாக இருக்குது. அதனால இந்த டிவிங்கிறது நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. அதுக்கு வசதியான இந்த சங்கரா டிவி என்ன வசதியான காரியத்தை பண்ணிட்டு இருக்கா. ஏதோ ஒரு விதத்தில் சம்பிரதாயத்துக்கும் சனாதனத்துக்கும் பயன்படுகிறார்கள். இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். நாராயண நாராயண நாராயண.